யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை என்ன என்னவென்று பார்க்கும் பொழுது, புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். காரணம், மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். நம்ம ஒவ்வொரு காரியங்களை இன்னைக்கு சில சபைகளில் பார்க்கும் பொழுது, ஆமென், சில காரியங்களில் குடும்பங்களில் நடக்கிற சம்பவம் என்னவென்றால், மனைவி ஆலயத்துக்கு போவாங்க, சபைக்கு போவாங்க, ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் கணவனை கண்டுகொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா, நான் சர்ச்சுக்கு போகிறேன், நீ எப்படியோ இரு, அல்லேலூயா அப்படின்னு சொல்லி. அதே போல ஆமென் ஸ்தோத்திரம், புருஷனானவனும் மனைவியை கண்டுகொள்ளாமல், நான் ஆலயத்துக்கு போகிறேன், நான் சபைக்கு போகிறேன், நான் கிறிஸ்தவனாக்கும், நான் அப்படியாக்கும், ஹல்லேலூயா, இப்படியெல்லாம் சில வைராக்கிய காரியங்களை பேசுவார்கள். நான் சபைக்கு போகிறேன், நான் ஜெபிக்கிறவன், ஆ அப்படி இப்படியெல்லாம் சொல்லி ஒவ்வொருத்தருக்கு தன்னுடைய ஆமீன் அந்த குறைபாடுகள், ஆமீன் ஒருவரை ஒருவர் குறை சொல்லுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் அவருடைய கடமையை சரியாய் செய்யவில்லை. ஆமீன் ஆமீன் ஹல்லேலூயா. அதே போல உபவாசம் எடுக்கிறோம் என்றால், ஆமீன் சோத்திரம், புருஷனிடத்தில் சொல்லாமல் ஒரு மனைவி உபவாசம் எடுக்கக்கூடாது. அதே போல ஒரு மனைவியான சாரி ஒரு கணவனானவன் தன்னுடைய மனைவியிடத்தில் சொல்லாம உபவாசிக்க கூடாது. ஹல்லேலூயா. ஏனென்றால் அது அது அப்படி இருப்பது நல்லது அல்ல. ஹல்லேலூயா. அதைத்தான் பவுல் சொல்லுகிறார். இது கட்டளையாக அல்ல, ஆமீன் சோத்திரம், யோசனையாக சொல்லுகிறேன், யோசனையாக சொல்லுகிறேன். நல்லதென்று எடுத்துக்கொள்ளுகிறவர்கள் நல்லது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். ஆனால் இங்கே அநேக காரியங்களை ஆமீன் சோத்திரம், நான் சபைக்கு போகிறவன்னு சொல்லி காலரை தூக்கி விட்டு பேசுகிற காரியங்கள் இருக்குது. அதனால் அந்த குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்குது. ஆமீன். விவா விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் நான் அல்ல, கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது, மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க? ஆமீன் சோத்திரம், இன்னைக்கு அநேக இடங்களில் ஒரே வீட்டில் ரெண்டு சமையல் இருக்குது. காரணம் என்னன்னா, நான் சபைக்கு போகிறேன், அல்லேலூயா. ஆனால் சபை சட்டத்திட்டங்களோ வேதத்தை சரியாய் அறிந்து கொள்ளாததுனால சில தவறுகள் அங்கே நடக்கிறது. ஆமென். ஆனால் இங்கு வேதம் என்ன சொல்லுகிறது? அப்படியே ஒரு ஸ்திரீனுடைய ஸ்திரீனுடைய புருஷன் அவிசுவாசியாயிருந்தும் அவளுடனே வாசமாயிருக்க அவனுக்கு சம்மதம் இருந்தால் அவள் அவனை தள்ளிவிடாதிருக்க கடவள். எண்ணத்தினாலே அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியானவள் பரிசுத்தமாக்கப்படுகிறாள் படுகிறான்.
மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான். அவிசுவாசி மனைவியும் தன் புருஷனை பரிசுத்தமாக்கப்படுகிறாள். இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாய் இருக்குமே. இப்பொழுதே அவர்கள் பரிசுத்தமாக்கப்படுகிறதே, பரிசுத்தமாய் இருக்கின்றன. ஆமென். ஆகிலும் அவ்விசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும். இப்படிப்பட்ட விஷயத்தில் சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல, சமாதானமாய் இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்ப இதனால நமக்கு வீட்டுக்குள்ள சமாதானம் குறைந்து போகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அந்த சமாதானத்தை நிலைநாட்ட நாம் ஆவிக்குரிய கனிகளை, ஆமென், கனிகளை உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்று கேட்ட இந்த சத்தியத்தில் கணவன் என்ன கடமையை செய்ய வேண்டுமோ அந்த கடமையை செய்ய வேண்டும். காலையில் எழுந்திருப்பார், ஆமேன் சோத்திரம், நான் ஆலயத்துக்கு போறேன்னு சொல்லி போயிடுவார். வீட்டில் அரிசி இருக்காது, பருப்பு இருக்காது. ஆனால் வீட்டுக்கு கவனிக்க வேண்டிய காரியங்களை கவனிக்காம போயிடுவாங்க. அதே போல மனைவியானவள் எழுந்திருப்பாங்க, நான் சபைக்கு போகிறேன், நீ என்ன பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த கணவனுக்கு ஒரு டீ போட்டு கொடுக்கணும், சாப்பாடு இருக்கா, என்ன ஏது, இதெல்லாம் கவனிப்பது இல்லை. எனக்கருமையான தேவஜனமே, இப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது என இதையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? இல்லை, ஆமீன், சமாதானம் கெடுக்கிறதா இருக்கிறது. எனக்கு எனக்கு அருமையான தேவஜனமே, கடமையை சரியாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்கிற யாராயிருந்தாலும் சரி, குடும்பத்தில் அவரவருடைய கடமையை சரியாய் செய்வார்களாக. செய்து ஆமென் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அனுகிரகிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். பொறுப்படுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். God bless you all.